அது சும்மா சொல்லியிருப்பாங்க நல்லா இருக்குமேன்ட்டு. சரி நல்லா இருக்கு, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஃபன்னாக நல்லா ஜாலியாக இருந்தது, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது.
ஃபேக் ஸ்டோரி தான் அது.
நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காரு படத்துல, சூப்பரா இருந்துச்சு.
சாங்ஸ் கொஞ்சம் மொக்கையாக இருந்தது, ஆனால் லாஸ்ட்டில் நல்ல சாங்ஸ்லாம் நிறைய இருக்குது லாஸ்ட்டில்.
அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஃபேமிலியாக பார்க்குற அளவுக்கு நல்லா தான் இருக்கு. காமெடியாக நிறைய ஃபன்னாக இருக்குது. அந்த அளவுக்கு சீரியஸ் இல்லை, பட் ஆனால் நிறைய ஃபன்னாக நல்லா ஜாலியாக இருந்தது, என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப்மே நல்லா தான் இருந்துச்சு. எதுலையுமே போர் அடிக்கல. புரியல.
அசோக் செல்வன் அவர் ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு, எல்லாமே சூப்பராக தான் இருக்கு.
சாங்ஸ் லவ் நல்லா இருக்குங்களா?
சாங்ஸ் எல்லாமே ஓகே. அவங்க கொடுத்த ரியாக்ஷன்லேருந்து அவங்க ஆக்ட் பண்ணது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. எல்லாமே ஃபன்னாக தான் இருக்கு மெயினாக.
அவரோட ஆக்டிங்
அது தெரியல, நல்லா பார்க்கலாம். ஆனால் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு நல்லா. எல்லாம் மோஸ்ட்லி காமெடி தான் நிறைய இருந்துச்சு. எல்லாம் தேட்டரில் இருந்தாங்க எல்லாருமே சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க, யாருமே ஸ்டாப் பண்ணல. ஃபேமிலியாக போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு அந்த லவ் சீனு அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஃபேமிலியாக பார்க்குற அளவுக்கு நல்லா தான் இருக்கு.
ஸ்கூல் லவ், காலேஜ் லவ் அது மாதிரி போகுது. பற்றி சொல்லணும்னா
உங்களுக்கு எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது? எந்த லைஃப் பிடிச்சிருந்தது? எந்த ஸ்டோரி?
ஸ்கூல் ஸ்டோரி நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஆனால் படம் கொஞ்சம் பொறுமையாக தான் போகும், பொறுமையாக தான் ஸ்டார்ட் ஆகும். கடைசியில் போகும்போது செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்பீடாக போயிடுச்சு.
அசோக் செல்வன் எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் வழக்கம் போல் சூப்பராக பண்ணிடுறாரு.
ஸ்கூல் கேரக்டர் செட் ஆகிறாரா சின்ன பையனாட்டம்?
நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஆனால் அந்த காலேஜ் போர்ஷன் தான் இன்னும் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸ்கூல் போர்ஷன் ரொம்ப அதிகமாக இருந்தது.
நம்ம ஸ்கூல் ஸ்டோரிஸ் எல்லாமே கொஞ்சம் பார்க்குற மாதிரி தான் நல்லா இருக்கு.
எந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்? ஃபேமிலியா இல்லை லவ்வர்ஸ்?
எல்லாரும் பார்க்கலாம், அவ்வளோ ஆக்வர்டா நல்லா இருக்கு படம்.
யூடியூப் ஆர்டிஸ்ட் தான் நடிச்சிருக்காங்க.
நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுத்துருக்காரு படத்துல, சூப்பரா இருந்துச்சு.
நல்லா பண்ணிருக்காங்களா?
நல்லா பண்ணிருக்காங்க எல்லாருமே. ஜெயசீலனு, அந்த நக்லேட்ஸ் வந்து எல்லாரும் சூப்பரா பண்ணிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹீரோயின் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹீரோயின் சூப்பராக இருந்துச்சு. I think மேகாகஸ்லாம் லாஸ்ட்டில் ஒன்று சேருவாங்கன்னு நினச்சோம், பட் அது ஒரு ஃப்ளாஷ்பேக்காக போயிடுச்சு.
எந்த மாதிரியான ஆடியன்ஸ்
இது ஃபேமிலி டான்ஸ் எல்லாருமே பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஹீரோயின் எல்லாருமே புது ஹீரோயின் தான் ப்ரோ, பட்டுன்னு சொல்ல முடியல. அந்த ஸ்கூல் ஹீரோயின் அந்த ஹீரோயின் நல்லா இருந்தாங்க, நல்லா நடிச்சிருந்தாங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்க கொஞ்ச நேரம் தான் ப்ரோ வராங்க, கேமியா மாதிரி வராங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க.
சூப்பராக இருக்குது, கேஷுவலாக இருந்துச்சு எல்லாம். ஆக்டிங்லாம் ஸ்கூல் ஆக்டிங்லாம் சூப்பராக இருந்துச்சு.
யூடியூப் ஆர்டிஸ்ட் தான் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு, காமெடியாக இருந்துச்சு. அவங்க ஹீரோ ஃப்ரெண்ட்ஸாக தான் வராங்க, நல்லா இருந்துச்சு.
இல்லை, கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அதெல்லாம். ஓகே.
பேக்ரவுண்ட் மியூசிக் சாங்ஸ்
சாங்ஸ் கொஞ்சம் மொக்கையாக இருந்தது, ஆனால் லாஸ்ட்டில் நல்ல சாங்ஸ்லாம் நிறைய இருக்குது லாஸ்ட்டில். ஓகே,
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
வரலாம், வீக்கெண்டில் நல்லாயிருக்கும்.
அந்த சரக்கு அடிக்கிற சீன்லாம் கூல் ட்ரிங்க்ஸ் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க.
அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
அது ஜூஸு தான் பார்த்தா மிக்சர் அது இதுன்னு வச்சுட்டு இருக்காங்க, அது என்னன்னு தெரியும்.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
குறைகள் ஏதாவது இருக்கா படத்தில்?
படத்தில் ஸ்லோ பேஸ்டு மூவியாக தான், கொஞ்சம் பொறுமையாக தான் ஸ்டார்ட் ஆகுது.
நல்லா இருக்கு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க இந்த படத்தை?
லவ் ஸ்டோரினாங்க, சரி ஓகே, ட்ரைலரில் நல்லா இருந்தது, சரி வந்தோம்.
இது வந்து மூணு வாழ்க்கையா வருது ப்ரோ. காலேஜ் வந்து, ஸ்கூலு, அப்புறம் வந்து
எம்பிஏன்னு ஒன்று எடுத்து போயிருக்காங்க. அது வந்து ஃபேக் ஸ்டோரி தான் அது. அது சும்மா சொல்லியிருப்பாங்க நல்லா இருக்குமேன்ட்டு. சரி, நல்லா இருக்கு, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கப்புள்ஸ் வந்துருக்காங்க, அது நல்லா போயிருக்கு. அப்புறம் வந்து ஃபேமிலி வரலாம், நல்லா இருக்கு.
5க்கு 5 கொடுக்கலாம். நல்லா என்ஜாய்மெண்ட், போரே அடிக்கல. மூவி உட்காந்து டைம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு.
7.5 கொடுக்கலாம், நல்லா இருக்கு.
8 கொடுக்கலாம்.
10க்கு 8 தரலாம்.